திமுகவை அழிக்காமல் ஒருபோதும் விடமாட்டேன், சபதத்தை எடுத்தேன் முடிப்பேன். ஆந்திராவில் பவன் கல்யாண், தமிழ்நாட்டில் நடிகர் விஜய். இந்த மாதிரி ஆக்டர்ஸ் உடைய ஃபீல்டெல்லாம் வந்து ஒர்க் அவுட் ஆகிற மாநிலமே நம்ம சவுத்து மட்டும்தான். இதே நார்த்தில் போயிட்டு ஒரு ஆக்டரால் ஒரு கட்சி ஒரு தமிழ்நாட்டில் சாரி ஒரு ஸ்டேட்லேயே கன்சிடரான ஒரு சேஞ்சஸ் வருது, வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு எதனா ஒரு ஸ்டேட்டை மட்டும் நீங்கள் காமிங்க பார்க்கலாம். எக்ஸாம்பிளில் நோ சான்ஸ். டெஃபினெட்லி திமுகவை நான் அழிக்காம விடமாட்டேன். நான் நீட் தேர்வு ஆதரவாக பேசுனதுனால திமுகவிற்கு ஆதரவாளர் என்ற ஒரு பிம்பத்தை திமுகவினர் கட்டமைக்க முயன்றால் அது அவர்களின் முட்டாள்தனம். நான் கூறியது திமுகவின் அரசு அப்படின்னு கிடையாது. ஓகேங்களா? நீட் தேர்வு தமிழ்நாட்டின் மக்களுக்கானது. தமிழ்நாட்டு மக்களுக்காக ஏகப்பட்ட சேஞ்சஸ், ஏகப்பட்ட மாற்றங்கள் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா இருந்து கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையின் அடிப்படையிலே டெஃபினெட்லி திமுகவை அவ்வளவு சீக்கிரத்தில் வந்து அழிக்காமல் விடமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரும் பரபரப்பான விஷயங்களும் வந்து கூறப்பட்டு கொண்டிருக்கிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையின் அடிப்படையில் பார்க்கும் பொழுதுதான் நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் 2026ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தல் முடிந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான அரசாங்கத்திற்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி கனியையும் வெற்றி குஷியையும் வந்து பார்த்தீங்கன்னா பறித்து கொடுத்திருக்கிறார்கள் நம்முடைய தமிழகத்தின் மக்கள். நாடும் நமதே 40ம் நமதே அப்படின்றதுல 40 நமதுக்கு கொடுத்துட்டு நாட்டை மறுபடியும் மோடியிடமே கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் இந்த முறை ஸ்டாலின் சொன்னது நிறைய மாற்றங்கள் நடந்திருக்கிறது. எதிர்க்கட்சிகள் சேர்ந்து ஒட்டுமொத்தமாக சேர்ந்து 150 தொகுதிகளை தொடுவது கூட மிகவும் கடினம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன பிரசாந்த் கிஷோர், காங்கிரஸ் 40லேயே முக்கிவிடும் என்று சொன்ன பிரசாந்த் கிஷோர் 100 தொட்டு இருக்கிறது. ஸோ காங்கிரஸ் தன்னுடைய பலத்தை அதிகப்படுத்தி இருக்கிறது. கூட்டணி கட்சிகள் தங்களுடைய பலத்தை ஒட்டுமொத்தமாக அதிகப்படுத்தி இருக்கிறார்கள். 380 தொகுதிகளிலிருந்து 400 தொகுதிகளை வரை நாங்கள் பெறுவோம் என்று கூறிய பாஜக சத்தமே இல்லாமல் அழிந்து போயிருக்கிறது. இதையெல்லாம் பார்த்த பிஜேபி விஜயின் மூலமாக முதல் நாள் பிரச்சார கூட்டத்தில் அவர் வைத்திருக்கக்கூடிய அந்த பொட்டு சங்கியின் நிறத்தில் இருந்ததால் அவரை சங்கி என்று அழைத்தார்கள். இரண்டாவது கூட்டத்தில் மாணவர்களிடையே பேசும்போது நீட் தேர்வு விவகாரத்தை பற்றி பேசி இங்கு நடக்கக்கூடிய விவகாரத்தை மிக முக்கியமான விஷயமாக மாற்றினார் என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு சூழ்நிலையில் தான் திமுகவை அழிக்காமல் விடமாட்டேன் அப்படின்ற சூழல்களே தொடர்ந்து நகர்ந்து கொண்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே, திமுகவை அழிக்காமல் விடமாட்டேன் என்ற சூழல் எப்படிப்பட்டதாக இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.